Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். சிவகாசியில் ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்த ஒரு சிங்கத்தை கொகையில போட்டு அடைச்சி வச்ச மாதிரி இப்போ வந்து ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து இருக்காரு. நேற்று ரொம்பவே கண்ணீர் மல்க வந்து பேசினாரு. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதிமுக ஆட்சியில பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி அவர்கள் நேற்று வந்து கண்ணீர் மல்க வந்து பேசியிருக்காரு. என்ன இந்த திமுக அரசு வேணும்னே ஏதாவது ஒரு பழியை போட்டு என்னை வந்து ஒரு டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க வந்து பேசுறாரு. இவங்க என்னதான் செஞ்சாலும், அதாவது இப்போ எல்லாருக்குமே தெரியும்ல, நம்ம பக்கம் வந்துருங்க நம்ம பக்கம் வந்துருங்கன்னு வந்து திமுக வந்து சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா அதே போல தான் ஜெயக்குமார் அவர்களையும் வந்து இழுக்கிறதா வந்து ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. அதுதான் இப்போ நடக்குதுன்னு நினைக்கிறேன். ராஜேந்திர பாலாஜியையும் பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக வந்து அவர் சொல்றாரு. நீங்க என்னன்னா பண்ணுங்க, நான் வந்து அதிமுகவின் விசுவாசி, செத்தாலும் அதிமுக காரனா தான் சாவேன் அப்படின்ற மாதிரி என்ன பல பேர் வந்து முடக்க நினைக்கிறாங்க. இருந்தாலும் என்னுடைய விசுவாசத்தை நான் அதிமுகவுக்கு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நேற்று வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. என்னங்க எப்படி இருந்த மனுஷன் இப்படி வந்து பேச வச்சுட்டுங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவருடைய தோல்விக்கு இவர் இவர் கூட இருந்தவர் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவர் கூட இருந்தவர் திடீர்னு வந்து டிடிவியுடன் போயிட்டாரு. டிடிவியுடன் போயிட்டு அவருடைய தொகுதியில் போயிட்டு இவரை கண்ணாமண்ணான்னு எதனா ஒன்று பேசிக்கொண்டு ஏதாவது ஒரு அவதூறு பரப்பி அவரை தோக்கிற நிலைக்கே வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் டிடிவி இருந்து மறுபடியும் அவர்கிட்டே போய் சேர்ந்துட்டாப்புல மனுஷன். இதுக்கு அவரு கூடயே இருந்திருந்தாலும் அவராவது ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவகாசி மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பல தொகுதியில் வந்து அவர் நிற்பாரு, அதாவது சிவகாசி இல்லாமல் வேற தொகுதி மாறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டிருந்த நிலையில் தான் நான் சிவகாசியில தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடித்து வந்து சொல்லியிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். அதே போல சிவகாசி தொகுதி வந்து நடிகை கௌதமி அவர்களுக்கும் ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ஒரு பேச்சுவார்த்தையும் வந்து நடந்துன்னு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் என்ன நீங்க யார் என்ன பண்ணாலும் சரி நான் சிவகாசி தொகுதியில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே வந்து அந்த தொகுதியை வந்து ரிசர்வ் பண்ணி வச்சிட்டாரு. பார்க்கலாம். ஆனால் அடுத்த வாட்டி கண்டிப்பாக ஜெயிக்கணுன்ற ஒரு நிலை அவருக்கு வந்து இருக்குது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட இந்த நாலரை வருஷத்தில் அந்த அளவுக்கு வந்து அவர் ஒர்க் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவங்க வந்து சொல்கிறாங்க. அண்ணன் வந்து எப்படியாவது கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும் தேர்தலில் சிவகாசி தொகுதியில் அவர் நின்னா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்களாகி உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.